நிறைய பேர் comment பண்ணியிருந்தாங்க, ப்ரோ ருத்ராஜ் வந்து ஃபஸ்ட் ரிட்டைனாக சிஎஸ்கே பண்ணுவாங்க ப்ரோ, ஏன்னா கேப்டன் அவர் தான் ப்ரோ. நிறைய பேர் comment பண்ணியிருந்தீங்க. அதுக்கு வாய்ப்பு வேணால் நீங்கள் சொல்கிறது உண்மை தான், கேப்டன் தான் முதல் முன்னுரிமை கொடுக்கணும். ஆனால் இதே ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தோனி பண்ணார் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலாம் தெரில எக்ஸாக்டாக, இருபத்தி ரெண்டில் நினைக்கிறேன். ரவீந்திர ஜடேஜாக்கு வந்து முதல் பொறுப்பு கொடுத்து தோனி ரெண்டாவது ரீட்டன் ஆகிக்கினார். ஆனால் கேப்டனை ரவீந்திர ஜடேஜா அந்த வாட்டி குத்து பார்த்தாரு, என்ன பண்ணுறாரு அந்தளவுக்கு சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணால திருப்பி தோனி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எடுத்தார், க கப்படிச்சு. அந்த மாதிரி இப்போ வந்து தோனி கேப்டன்சி எடுப்பார்னு சொல்ல வரல, எடுக்க மாட்டார். இருந்தாலும் ஒரு வந்து முதல் வருஷமாக ரிட்டைன் பண்ண முடியும். ஏன்னா அவர் கன்சிஸ்டண்ட்டாக ப்ளே பண்ணியிருந்தாலும் ரவீந்திர ஜடேஜா வந்து ஒரு பத்து வருஷமாக அந்த சிஎஸ்கேக்காக இருக்கிறனால அவர் ரெண்டாயிரம் ரிட்டைன் பண்ணால் அவரே விட்டாருன்னா பரவாயில்ல, நான் ரெண்டாயிரம் ரிட்டைன் பண்ணிங்க அப்படின்னு சொன்னார்னா பரவாயில்ல. நம்ம வந்து அவர் ரெண்டாயிரம் ரிட்டைன் பண்ணால் அவருக்கு எப்படி சொல்கிறது, அது செட் ஆகாதுன்னே சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கும் அவருக்கு. இத்தனை வருஷமாக இருந்து அவரை இப்போ கம்மி ருத்ராஜ் கீழே ஆட வைக்கிறாங்களே அப்படின்னு ஒரு ஈகோ வேணால் இருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. நம்ம தலைக்கு வந்து அந்த மாதிரிலாம் கிடையாது கைஸ். நீங்கள் ரீட்டைன் பண்ணாலே போதும். அவர் காசுக்காக விளையாட மாட்டார், என்ஜாய் பண்ணுறதுக்குலாம் எனக்கு அவர் ஸ்டேஜில் வந்து நீங்களே பார்த்தா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து இன்ட்ரெஸ்ட்டாகவே ஆடுறதில்ல. எனக்கு தேவை எதுனா ஒரு ரீட்டைன் பண்ணிக்கோ, நாலு ரீட்டைன் வருதா என்ன ஒரு ரீட்டைனாக பண்ணுங்க அப்படின்னு ஒரு இருக்கிற சிவம் துபே வந்து ஆர்டிஎம் தான் கைஸ். ஏன்னா அவர் ரீட்டைன் பண்ணுறது ஸ்லாட் இருக்காது. ஏன்னா அவங்க அதிகம் ஸ்லாட் கொடுத்தா தான் நம்ம சிவம் துபே எடுக்க முடியும், இல்லைனா ஆர்டிஎம்மில் விட்டு தான் எடுக்க முடியும் எனக்கு தெரிஞ்சு. கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் கைஸ். தோனி கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வராரு, ஆர்சிபியை சம்பவம் செய்ய போகிறாரு, அடி கன்ஃபார்ம். அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், ஷேர்.